குடியிருப்பு பகுதி அருகே குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் வாகனத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் வடலூர் நகராட்சி உட்பட்ட காட்டுக்கொல்லை பகுதியில் உள்ள ஐயனார் கோவில் அருகே வடலூர் நகராட்சி நிர்வாகத்தால் வடலூர் பகுதிகளில் சேமிக்கப்படும் குப்பைகள் கொட்டப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குப்பை கொட்டப்படுவதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று பரவும் அவல நிலை உருவாகியுள்ளதாக கூறி அப்பகுதியினர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இன்று திடீரென குப்பை கொட்டுவதற்கு அப்பகுதிக்கு வந்த வடலூர் நகராட்சிக்கு சொந்தமான டிராக்டரை முற்றுகையிட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வடலூர் காவல்துறையினர் அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்தனர். ஏற்கனவே கள்ளுக்குழி பகுதியில் கொட்டப்பட்ட குப்பைகள் அனைத்தும் அகற்றப்படாமல் உள்ள நிலையில் பூசாலிக்குப்பம் அருகே வடலூர் நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கொட்டும் கிடங்கும் இருக்கும் நிலையில் இதனை பயன்படுத்தாமல் குடியிருப்பு அதிகம் உள்ள பகுதிகளில் வடலூர் நகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து குப்பைகளை கொட்டி வருவது பொதுமக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி உள்ளது குறிப்பிடத்தக்கது.